ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் குறைசு. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்குள்ள தங்க ரேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தங்க ரேட்டு வந்து டுவெண்ட்டி டூ கேரட் வந்து குவைத்தில் வந்து இருபத்தெட்டு கேடி புள்ளி முந்நூற்றி எழுபது. இதே இது இந்தியா மதிப்பீடுன்னு பார்த்தா தங்க ரேட்டு குவைத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இதே இது இந்தியாவில் தங்க ரேட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டு ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது. இதே இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு வந்து குவைத்தில் முப்பது கேடி புள்ளி எண்ணூற்றி ஐம்பது. இந்தியா மதிப்பீடுன்னு பார்த்தா எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு. இதே இது இந்தியாவில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, பெல் பட்டன் அமுக்கி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும், உடனே உடனே வரும். அதுபோல் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை, ஓகேவா? இன்னும் இதே போல் புது புது வீடியோக்களை நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாபா, see you.